ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது சமுதாயத்தில் வாழும் முதியவர்களுக்கு எப்படி ஒரு இனிமையான முதுமை காலத்தை உருவாக்கி தருவது அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு கான்ட்ரவர்சியல் டாபிக். அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? தடுப்பூசிகளை பற்றி பேச போகிறோம். முதியவர்களுக்கான தடுப்பூசி. முதல்ல நிறைய பேருக்கு முதியவர்களுக்கு தடுப்பூசிகள் இருக்குது அப்படின்றதே தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் ஏகப்பட்ட பாதிப்புகள், பின்விளைவுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் நமது சமுதாயத்தில் தடுப்பூசிகளுக்கு எதிர்மறையான ஒரு கருத்து இருக்குது. ஸோ நான் வந்து இங்கே தடுப்பூசிகள் வேண்டும் வேண்டாம், அதோட டெக்னிக்காலிட்டி, சயின்டிஃபிக் காரண காரியங்களுக்குள்ள எல்லாம் நான் போகலை. பட் தடுப்பூசியினால் ஏற்படும் விளைவுகள், அந்த விளைவுகளை நாம் எப்படி தவிர்த்திருக்க முடியும் அப்படின்னு நாம் பார்த்த வகையில் தெரிஞ்சதை சொல்கிறேன். அது நீங்களே சீராய்வு செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமா ஏற்றுக்கொள்ள வேண்டாமா, உங்கள் வீட்டு முதியவர்களுக்கு தடுப்பூசிகளை வழங்கலாமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தடுப்பூசிகளை பற்றி நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா முக்கியமாக ரெண்டு காரணங்கள். ஒன்று, கோவிட் அப்படின்ற ஒரு விஷயம் பூதாகரமாக வெடித்து கிளம்பிய போது நமக்கு இருந்த ஒரே அரண் அந்த தடுப்பூசி தான். அதை பற்றி இருவேறு கருத்துக்கள் இப்போ இருந்தாலும் நாம் மறுக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த தடுப்பூசிகளால் தான் அந்த எபிடமிக் வந்து கண்ட்ரோல் செய்யப்பட்டது. ஸோ தடுப்பூசிகளினால் பலன் உண்டு அப்படின்னு நம்புகிற பலரில் நானும் ஒருவன். இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து முதியோர் நல அறக்கட்டளையில் இருக்கனால எனக்கு நிறைய முதியவர்களுடன் தொடர்பில் நான் இருக்கிறேன். அப்போ நான் பார்த்து கொண்டு வரும் ஒரு விஷயம், ஒருத்தர் வந்து நல்லா நம்மகிட்ட பேசிட்டே இருப்பார். அவர் நான் ஏதாவது ஒரு விஷயமா அவருக்கு ஃபோன் பண்ணும்போது பார்த்தா திடீர்னு அவங்களோட பிள்ளைகள் ஃபோனை எடுப்பாங்க. ஒரு முதியவரோட பிள்ளைகள் ஃபோன் எடுத்தாலே எனக்கு உடனே பகீர்னு ஆயிரும். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோம்னா, அவர் போன வாரம் இறந்து விட்டார் அப்படின்வாங்க. என்ன ஆச்சுங்க, நல்லா தானே இருந்தார், பேசிகிட்டு இருப்பாரே, நான் கூட ஃபோன் பண்ணுவேன் பேசுவாரேன்னும் போது, இல்லைங்க திடீர்னு அவருக்கு காய்ச்சல் அப்படின்னு வந்தது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம், pneumonia ன்னு சொன்னாங்க, ஒரு வாரத்தில் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு இந்த தடுப்பூசி, pneumonia க்குன்னு தடுப்பூசி இருக்குது, அந்த தடுப்பூசி அவர் எடுத்திருந்தால் அவர் பிழைத்திருப்பாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். முதியவர்களுக்கு பலவிதமான தடுப்பூசிகள் இருந்தாலும் அதில் முக்கியமாக ஒரு இரண்டு தடுப்பூசிகளை பற்றி நான் சொல்லுகிறேன். ஒன்று வந்து flu ஷாட், அதாவது வருடாந்திரமாக வருஷம் வருஷம் அந்த காய்ச்சல் சீசன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? மழைக்காலம் செப்டம்பரில் ஆரம்பித்து டிசம்பர் ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சீசனை தான் நம்ம காய்ச்சல் சீசன் அப்படின்னு சொல்கிறோம். மேலை நாடுகள்ல எல்லாம் வருஷம் வருஷம் அந்த அந்த செப்டம்பருக்கு முன்னால், அந்த மழைக்காலத்துக்கு முன்னால் முதியவர்கள் ஒரு flu ஷாட் அப்படின்னு சொல்லி காய்ச்சலுக்கான தடுப்பூசியை எடுத்துக்கிறாங்க. அதோட காலம் வந்து ஒரு வருஷத்துக்கு அது இருக்கும். அந்த வருடத்திற்கான காய்ச்சல் சீசன்ல இருந்து அது உங்களை காப்பாற்றும்.
இதை ஏன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த காய்ச்சல் முதியவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு வந்து இம்யூனிட்டி லோவாக இருக்கும். அப்படி லோவாக இருக்கும்போது இந்த சாதாரண காய்ச்சல் பல்வேறு விதமான காம்ப்ளிகேஷன்ஸில் கொண்டுட்டு போய் விட்டுறலாம். அதனால அந்த காய்ச்சலை தவிர்ப்பது நலம். நிறைய பேர், எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் காய்ச்சலுக்கு மருந்துகள் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த காய்ச்சலை விட்டு நன்றாக மீண்டு வருவார்கள். அது எப்போன்னா அவங்களுக்கு வந்து நல்ல இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கிற வரைக்கும். பட் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவது, முதுமையின் முக்கியமான விளைவுகள் என்னன்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறைவது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும்போது காய்ச்சல் வந்தால் அதை அவங்கள படாத பாடுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் பின்விளைவுகள் எதிலாவது கொண்டுட்டு போய் விட வாய்ப்பு உண்டு. ஸோ அதிலிருந்து தற்காத்து கொள்ள அந்த ஆண்டுதோறும் அந்த flu ஷாட், அந்த காய்ச்சலுக்கான தடுப்பூசியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த காய்ச்சலுக்கான தடுப்பூசி கூட ரொம்ப முக்கியம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது காய்ச்சல் வரும், நிறைய பேர் அந்த காய்ச்சலில் இருந்து மீண்டு வந்துடுறாங்க. ஸோ அது மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறனால அது வந்து ஒரு ஆப்ஷனல் அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்கொள்வது நலம், பட் அது ஆப்ஷனாக கூட வச்சுக்கலாம். ஆனால் ஆப்ஷன் இல்லாத ஒரு தடுப்பூசி என்ன அப்படின்னா அந்த pneumonia காய்ச்சலுக்கான தடுப்பூசி. 50 வயதை கடந்தவர்கள் எல்லாருமே அந்த தடுப்பூசியை எடுத்துக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. என்னோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, 50-60 வயதை கடந்தவர்கள் இந்த pneumonia தடுப்பூசியை எடுத்துக்கொள்வதை பற்றி தீவிரமாகவே யோசிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, நான் ஒரு கேஸ் ஸ்டடி சொல்றேன் பாருங்க. இப்போ எனக்கு தெரிந்த ஒரு senior citizen என்னிடம் அடிக்கடி தொடர்பில் இருப்பார். அவர் எதுக்கு தொடர்பில் வருவார் அப்படின்னா, இவர் தான் அவரோட மனைவியை பார்த்துக்குவார். அந்த மனைவி அவங்களுக்கு சில உடல் நல பிரச்சனைகள் இருக்கு, அதை எல்லாமே அட்டெண்ட் பண்ணுறது இவர் தான். அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது, அந்த சர்ஜரி ஏதாவது இருந்தால் அந்த சர்ஜரியை பார்க்கறது, சர்ஜரிக்கு அப்புறம் வீட்டுக்கு அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த நர்சிங் கேர் ஆர்கனைஸ் பண்ணுறது, செக்கப்ஸை எல்லாம் ஃபாலோ அப் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தது அவர் தான், அந்த கணவர். இதே மாதிரி ஒரு நாள் அவருக்கு நான் ஃபோன் பண்ணும்போது அவங்களோட மகள் வந்து அந்த ஃபோன் எடுத்தாங்க. அப்போ நான் கேட்டேன், என்ன சார் எப்படி இருக்காரு அப்படின்னும் போது, இந்த மாதிரி அட்மிட் பண்ணியிருக்கு, pneumonia ன்னு சொல்கிறாங்க, எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்கும்போது சீரியஸாக தான் இருக்கார், ஐசியூவில் இருக்காருன்னாங்க. 2-3 நாள்லேயே அவர் தவறி விட்டார். அவரோட மனைவியை இவர் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டு வந்தார் இல்லைங்களா, அவங்க ரொம்ப இன்னைக்கு சிரமப்படுறாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா அவர்கிட்ட நம்ம பேசின அப்ப நான் கேட்டேன், ஏங்க தடுப்பூசி இருக்கே தெரியலையா அப்படின்னு கேட்டேன்னா, இதையே தாங்க ஹாஸ்பிட்டல்லையும் கேட்டாங்க, pneumonia தடுப்பூசி இருக்கே உங்களுக்கு தெரியலையான்னு. ஸோ இதிலிருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இப்படி ஒரு தடுப்பூசி இருக்கு அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வே வந்து நிறைய முதியவர்களுக்கும் முதியவர்களின் பிள்ளைகளுக்கும் இல்லாமல் இருக்கு. ஸோ தேவையற்ற உயிர் பலிகளை நாம் தவிர்க்கலாமே என்ற ஒரு ஆதங்கத்தில், ஒரு ஆவலுடன் தான் இந்த பதிவினை நாம் பதிவு செய்கிறோம். இதை பார்க்கிற நீங்க ஒரு முதியவராய் இருந்தால் உங்களது பொறுப்பை உணர்ந்து இந்த தடுப்பூசியை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் உங்களால் உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதை பார்க்கும் உங்கள் வீட்டில் உங்கள் பெற்றோர்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த தடுப்பூசியை பற்றி சொல்லி அந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்ள ஆவண செய்யுங்கள். வரும் முன் காப்போம், தேவையற்ற சிரமங்களை தவிர்ப்போம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.